கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். எபேசியர் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம், பரிசுத்தவான்கள் எல்லாரிலும் சிறியவனாகிய நான் கிறிஸ்துவினுடைய அளவற்ற ஐஸ்வர்யத்தை புறஜாதிகளிடத்தில் சுவிசேஷமாய் அறிவிக்கிறதற்காக இந்த கிருபை எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது என்று பவுல் சொல்லுகிறார். உலகத்தில் நாங்கள் பார்க்கும் பொழுது பொன், வெள்ளி, வைரம், விலையுயர்ந்த கற்கள், மாளிகைகள், அரண்மனைகள், சொகுசு வாகனங்கள் போன்ற அநேக காரியங்கள் விலை உயர்ந்த செல்வங்களாக ஐஸ்வர்யமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் பார்த்தோம் என்றால் இது எல்லாமே இந்த பூமிக்காக மட்டுமே, அந்த பூமிக்காக மட்டுமே அதெல்லாம் வரையறுக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்துவ இயேசுவில் உள்ள ஐஸ்வர்யம் மனிதனால் கணக்கிட முடியாததாம், அளவிட முடியாததாம், அழியாதது, குறையாதது, என்றுமே முடிவடையாத ஒரு ஐஸ்வர்யம் கிறிஸ்துவிடத்திலே உண்டு என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அந்த ஐஸ்வர்யம் வாழ்க்கையை வெற்றிக்குள்ளாய் நடத்தும். அந்த ஐஸ்வர்யம் வாழ்க்கையை நிறைவாய் நடத்தும். அந்த ஐஸ்வர்யம் வாழ்க்கையை சமாதானத்தோடு நடத்தும். Praise the Lord. Pavul இதை தான் சொல்லுகிறார், தான் பிரசங்கிக்கிற சுவிசேஷமானது கிறிஸ்துவின் ஐஸ்வர்யம் என்று. பிரியமானவர்களே, இன்று உங்களுக்கும் எனக்கும் அறிவிக்கப்பட்டிருக்கிற சுவிசேஷமானது இந்த கிறிஸ்துவினுடைய அளவற்ற ஐஸ்வர்யம். Praise the Lord. பிரியமானவர்களே, இந்த இந்த கிருபையை பற்றிக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருக்கிறார். தொடர்ந்தும் பைபிள் மேரத்தான் வேத தியான பகுதிகளோடு இணைந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கிறிஸ்துவின் ஐஸ்வர்யம் உங்களை பெரியவனாக்கும். God bless you.
எந்த உள்ளம் புது கவியாலே பொங்க இயேசுவை பாடிடுவேன். அவர் நாமம் ஊற்றுண்ட பரிமள தைலம், அவரையே நேசிக்கிறேன். அவர் நாமம் ஊற்றுண்ட பரிமள தைலம், அவரையே நேசிக்கிறேன். அல்லேலுயா துதி அல்லேலுயா, இந்த அண்ணலாம் இயேசு பாடிடுவே. அல்லேலுயா துதி அல்லேலுயா, எந்த அண்ணலாம் இயேசுவை பாடிடுவே. இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளி கர்த்தனை கொண்டாடுவேன். இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தனை கொண்டாடுவேன். சென்ற காலம் முழுவதும் காத்தாரே, ஓர் சேதமும் அணுகாமல் சொந்தமாக ஆசீர் பொழிந்தனக்கென்றும் சுகபலன் அளித்தாரே. சொந்தமாக ஆசீர் பொழிந்தனக்கென்றும் சுகபலன் அளித்தாரே. அல்லேலுயா துதி அல்லேலுயா, எந்த நன்னலாம் இயேசுவை பாடிடுவே. அல்லேலுயா துதி அல்லேலுயா, எந்த அண்ணலாம் இயேசுவை பாடிடுவேன். இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தனை கொண்டாடுவேன். இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தனை கொண்டாடுவேன். சில வேளை இமைப்பொழுதே தம் முகத்தை சிருஷ்டிகர் மறைத்தாரே. கடும் கோபம் நீங்கி திரும்பவும் என் மேல் கிருபையும் பொழிந்தாரே. கடும் கோபம் நீங்கி திரும்பவும் என் மேல் கிருபையும் பொழிந்தாரே. அல்லேலூயா துதி அல்லேலூயா, எந்த அண்ணலாம் இயேசுவை பாடிடுவே. அல்லேலூயா துதி அல்லேலூயா, எந்த அண்ணலாம் இயேசுவை பாடிடுவே. இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தனை கொண்டாடுவேன். இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தனை கொண்டாடுவேன். பஞ்சகாலம் பெருகிட நேர்ந்தாலும் தாம் தஞ்சமே ஆனார்.